கஸ்டமர் நல்லா இருக்குங்க. எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த புது பாலம் வந்து ரொம்ப அடியில் திறந்து விட்டது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயம் அது.
பார்க்கிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது.
Velavan Stores, Usman Road, TNagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
நீங்க ஒரு ரசிகர் கிரௌட வச்சு நீங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து கட்சி கிடையாது, இது வந்து ஃபேன் பேஜ் அப்படின்னு சொல்லி நிறைய விமர்சனங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது கீழே கமெண்ட்ஸ் பாத்தீங்கன்னா தெரியும், நிறைய தாய்மார்கள், குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்கல இருந்து முதியோர் வரைக்கும் எல்லாருமே எதிர்பார்க்கறது தளபதி. தளபதின்றதை விட மாற்று அரசியலோட தாக்கம் வந்து இப்ப நம்ம தமிழ்நாட்டுல ரொம்ப பரவி இருக்குது. அதுக்கான ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப இருக்க வாரிசு அரசியல். நம்ம பல ஜெனரேஷனா வயசானவங்க கேட்டீங்கன்னா அவங்களுக்கு டிஃபால்ட்டாவே மண்டல ரெட்டல உதயசூரியன் அந்த மாதிரி பதிச்சு வச்சுட்டாங்க. அதுக்கடுத்து டிஃபால்ட்டா யாராவது வந்தா கூட அவங்களுக்கான ஸ்பேஸ் தராம அவங்களை எப்படி வேரோட புடுங்கி போடுன்றதுலதான் அந்த ரெண்டு கட்சியும் கூட்டணியா இணைஞ்சு வேலை செஞ்சாங்கன்றதுல நான் தீவிரமான உண்மையா சொல்லுவேன். அப்படி அதுல பாதிக்கப்பட்டு தூக்கி எறியப்பட்டவர் தான் நம்ம புரட்சி கலைஞர் நம்ம விஜயகாந்த் அவர்கள். அதை தொடர்ந்து நம்ம கண்டினியூவா வந்திருக்கிறது நம்ம தளபதி. இந்த அரசியல் வந்து கொள்கை இல்ல கோட்பாடு இல்லைன்னு சொல்றாங்க. இரண்டு பெண் தலைவிகளை வந்து கொள்கை நிறுத்திருக்காங்க. அது இல்லாம மூன்று நாங்க கொள்கை கோட்பாடுகளை ஃபர்ஸ்ட் தெரிவிச்சுட்டு தான் நாங்க கட்சியோட நேமா அனௌன்ஸ் பண்ணோம். இது தெரியாத நிறைய பேர் என்ன சொல்லிட்டு இருக்காங்க, இல்ல நீங்க வந்து நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு வந்து அரசியல் தெரியல, இது தெரியல. என்னங்க தெரியல? எங்கனால வந்து இப்போ ஒரு வீட்டு விசேஷத்துக்கு வரோம்னா எங்களுக்கு தெரியும், என் வீட்டுக்கு நான் இத்தனை நோட்டீஸ் தான் அடிச்சிருக்கேன், இத்தனை பேர் தான் வர போறாங்க, இவ்வளவு கிரௌடு தான் என்னால ஹேண்டில் பண்ண முடியும்னு தெரியும். நாங்க எடுக்கிற சர்வேயோட அதிகப்படியான மக்கள் வராங்க. அதனாலதான் அது இப்போ நம்ம தமிழ்நாட்டுல இருக்க கிரௌட்ல வந்து இங்க கட்சி இருக்க அரசியல் வந்து ஒரு மீட்டிங் போறாங்கன்னா, இப்ப கூட ரீசெண்டா எவ்வளவுமா கொடுத்து வந்தாங்க, 300 ரூபாப்பா. ஒரு பாட்டிமா ஒரு பேட்டி ஒரு இன்டர்வியூல சொல்லிருப்பாங்க. அப்புறமா பஸ்ஸுக்கு காசு கொடுத்தாங்கப்பா அப்படின்ற. அங்க நம்ம இதே டிவிக்கு மாநாடுல போய் கேட்டீங்கன்னா எவ்வளவு கொடுத்து வந்தம்மா, நான் 10,000 போட்டேன், அவர் 5,000 போட்டோம், பைக் எடுத்தோம் வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கண்டிப்பா தளபதி தான் 2026. அது யங்ஸ்டர்ஸ் ஓட்டுமனால மட்டும் கிடையாது, எல்லாரோட ஓட்டுமே ஒரு மாற்றத்துக்காகவே தளபதி பக்கம் திரும்பும்.
தல அஜித் அவரோட ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க? அவர் சொல்லியிருந்தாரு, நீங்க ஒரே ஒரு ஆளை வந்து குறிப்பிட்டு சொல்லக்கூடாது, இதுக்கு வந்து எல்லாருமே பொறுப்பேற்றுக்கணும்.
இது வந்து புரோட்டோகால் படி பாத்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஒரு இடத்துல இவ்வளவு பீப்புள்ஸ் ஆர்கனைஸ் ஆகுறாங்கன்னா அதுக்கான ப்ராப்பர் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க வேண்டியது வந்து கவர்மெண்ட். அதை பேஸா இருக்கிறவங்க வந்து போலீஸ், அந்த டீம், அந்த செக்யூரிட்டிஸ் டீம்ஸ் தான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க சொன்னீங்க, நீங்க இவ்வளவு சொன்னீங்க, அவ்வளவு மக்கள் தொகை வந்துட்டாங்கன்னு சொல்றதுக்கு விட இவ்வளவு மக்கள் வருவாங்க, நாங்க இதுக்கான ஸ்பேஸ் உங்களுக்கு கொடுத்தோம், இவ்வளவு பேர் வந்தாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு அங்க யாரும் கிடையாது. நாங்க ஒரு சர்வேல நாங்க 60,000 பேர் வருவாங்கன்னா நீங்க 30,000 பேர் நிக்கிறதுக்கு தான் இடம் கொடுக்குறீங்க. அப்ப என்ன நினைக்கிறீங்க, நீங்களே வந்து ஒரு ஏதாவது ஒண்ணு ஏற்படும்ன்றதான சொல்றீங்க. அதைத்தான் தலை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அது வந்து தனி மனிதத்தை சார்ந்தது கிடையாது, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது உங்க தப்புன்றதை அவர் சுட்டி காட்டுறாரு.
தளபதி விஜய் முதல்வர் அவர்கள் என்ன மாற்றத்தை கொடுப்பாருன்னு நினைக்கிறீங்க?
எனக்கு நான் ஒரு பொண்ணா சொல்லணும்னா 100% எனக்கு பெண் பாதுகாப்புக்கும் முக்கியத்துவம் கொடுப்பாரு, பெண் குழந்தைகளுக்கான முக்கியத்துவம் கொடுப்பாரு. ஏன்னா ஒரு பொண்ணு அபிஷியலா போயிட்டு ஆபீஸ்லயோ இல்ல வேற இடத்துலயோ சர்வே பண்ணிட்டு வரானா அவ ஃபேஸ் பண்ற ப்ராப்ளம் ஏறாலும் ஏறாலும் அது வந்து சிலர் சொல்லிடுவாங்க, சிலரால சொல்ல முடியாது. அதை தடுத்தறிறதுக்கும் உடைச்செறிகிறதுக்கும் சட்டங்கள் கடுமையாகணும், ஆட்சி அமைப்பு மாறணும். அது தளபதி கண்டிப்பா இதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாருன்றதை நான் சொல்றேன்.
திமுக ஆட்சியில பெண்களுக்கான பாதுகாப்பு
Zero brother, zero
Seeman பேசுறது எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து தற்கொலை கூட்டம்னு பேசுறது.
பிரதர். நாங்க வந்து we are educated, we never use that type of words. எங்க தளபதி எங்களை அப்படி வழிகாட்டி கொண்டு போகல. சோ அவர் சொல்றாருன்னா பாவம் அவரை பத்தி அவருக்கே வந்து
பயம்.
பயம் இல்ல, அவரை பத்தி அவரே புகழ்ந்து சொல்ல முடியலன்ட்டு அவரே சொல்லிக்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல. அந்த வேர்டு நாங்க யூஸ் பண்ண மாட்டோம்.
விஜய் கட்சி ரசிகர்கள் ஓட்டு போட்டு 7-8% வந்துச்சுன்னா அப்ப நாம் தமிழர் கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் யாருக்கு ஓட்டு போட்டாங்க? ஒரு காமெடி ஒண்ணு வரும், அதாவது பொண்டாட்டி ஓட்டே புருஷனுக்கு இல்லைன்ற மாதிரி. இப்ப நம்ம இத்தனை பேர் இருக்கோம், இத்தனை லட்சம் பேர்ல அவங்க ஓட்டு தான் 8%னா அப்ப 8% ஓட்டு வந்து விஜய்க்கு விழுதான்னு நம்ம பார்ப்போம் தேர்தல்ல.
ஆனா எதனால அவங்க அந்த மாதிரி சொல்றாங்க? இப்போ திமுகவும் இருக்காங்க, ஆனா விஜய் ரசிகர் பாத்தீங்கன்னா அதிகமா சீமானை தான் விமர்சிக்கிறாங்க.
அவங்க
இவங்களுக்குள்ள போட்டி மாதிரி போயிட்டு இருக்கு ஏன்?
இல்ல, இப்ப விஜய் ரசிகர்கள் வந்து நிறைய பேர் யங்ஸ்டர்ஸா இருக்காங்க இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து அவங்க எல்லாரும் சொல்ல முடியாது, எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஓட்டு போட்டாங்க. இப்ப விஜய் வந்துடவே சில பேர் விஜய் பக்கம் போயிட்டாங்க. ஆனா சில பேருக்கு புரிதல் இருக்கு, அவர் ரசிகரா தான் நாங்க பாக்குறோம். நானும் விஜய் ரசிகர் தான், ஆனா ரசிகரை தான் பாக்குறேன். விஜய் வந்து அரசியல் ஆசனா நான் ஆசனா பாக்கல, எங்க அண்ணன் சீமானை தான் நான் பாக்குறேன். அந்த மாதிரி பல பேருக்கு புரிதல் இல்லை. இப்போ இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் நிறைய பேருக்கு சில புரிதல் வந்திருக்கு. அதுல வந்து குழந்தை இழந்த தாய்மார்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, 20 லட்சம் வந்து ஆட்டம் போடுறாங்க, குழந்தை இறந்த மன வருத்தமே அவங்களுக்கு கிடையாது. சுர்ஜித்னு ஒரு சின்ன குழந்தை பள்ளத்துல விழுந்து இறந்தாரு. அப்போ அவங்க தாய் வந்து எவ்வளவு மன வருத்தத்துல இருந்தாங்க, அந்த அந்த கிணத்தாண்டியே போயிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சகோதரி ஸ்ரீமதி, அவங்களுடைய கொலை உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இன்னி வரைக்குமே அவங்க அம்மா அந்த பெண்ணை மறக்காம தான் இருக்கிறாங்க. அவங்களுடைய அலைபேசி எண் என்கிட்ட இருக்கு. தினமும் அவங்க ஸ்டேட்டஸ் போட்டுட்டு இருக்காங்க, மன வருத்தத்துல இருக்காங்க, குமுறல்ல இருக்காங்க, அந்த பொண்ணுக்கு நீதி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியாப்பட்ட தாயெல்லாம் இருக்கிற இந்த நாட்டுல குழந்தை இறந்த வருத்தமே இல்லாம விஜய் போய் பார்த்துட்டு டான்ஸ் ஆடி வீடியோ போடுற தாயும் இருக்காங்க. ஒரு அம்மா சொல்றாங்க, என் புள்ள போனா போட்டோம், விஜய் தலைவர் வரணும். எவ்வளவு ஒரு ட்ரைனிங் பாருங்க, 20 லட்சம் எப்படி எல்லாம் பேச வைக்குது. பணம்னா பணம் கூட வாயை திறக்கும்ன்றது டிவிகே கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கு நிஜமா இருக்கு.
அக்கா, இப்ப பாதுகாப்பு வந்து தவெகவில் நிறைய பிரச்சனைகள் வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. பெண்கள் பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சியில் எப்படி இருக்கு?
அதுதான் முன்னாடியே நம்ம சொல்லிட்டோம், திரும்ப சொல்லவா?
சொல்லுங்க.
நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சி தான் வந்து பெண்களுக்கு முழுமையா பாதுகாப்பான கட்சி.
ஓகே, நான் சொல்றேன்.
டிவிக்கே வந்து பாதுகாப்பு இல்லைன்னு சொல்ற மாதிரி நம்ம கண் கூட பாத்துட்டோம். பர்ஸ் அடிச்சுட்டாங்க, செயின் அடிச்சுட்டாங்க, அவங்களுடைய மகளிரையே அவங்க கலாய்க்கிறாங்க. இன்னொன்னு அந்த நிறைய பாக்குறோம், சின்ன சின்ன குழந்தைங்களெல்லாம் தகாத வார்த்தைகள் எல்லாம் பேசுற மாதிரி நம்ம நியூஸ் பார்த்துட்டு தான் இருக்கோம். பாதுகாப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தாங்க.
இப்போ நீங்க நாம் தமிழ் கட்சியில இருந்து விலகி திமுக தவெக இருந்தீங்கன்னா நல்ல போஸ்டிங், நல்ல பணம்லாம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நீங்க மறுபடியும் நாம் தமிழ் கட்சியில இருக்கீங்க?
அதுதான் சொல்லிட்டேனுங்க. இப்போ நீங்க பாத்தீங்கன்னா முதல்ல வந்து என்னோட பாதுகாப்பு, ஏன்னா நான் கட்சிக்குன்னு வந்தது நாம் தமிழர் கட்சியில தான் முதல் முதல்ல வந்தேன். அதுக்கு முன்னாடி நிறைய கட்சியில வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, கூப்பிட்டாங்க. ஆனா அவங்களுடைய பார்வையே வந்து தவறாதான் இருக்கும். நமக்கு சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட் முக்கியம். இப்போ நான் வந்து ஒரு இஸ்லாமிய எனது பெண்ணு, எங்களெல்லாம் வீட்டுக்கு விட்டு வெளியில அனுப்புறதே பெரிய விஷயம். நாங்கெல்லாம் வெளியில வரவே முடியாது. ஆனா ஏன்னா இந்த கட்சிக்கு அனுப்புறாங்க, எங்க கணவர் அனுப்புறாருன்னா ஒரு பாதுகாப்பு இருக்கிறதாலதான் கூட இருக்கிறவங்க சகோதரத்துவமா நடந்துக்கிறாங்கன்னு தான் அனுப்புறாங்க. அதனால முதல்ல இந்த கட்சி வந்துச்சு. ரெண்டாவது பணம் கொடுக்குறேன் அது கொடுக்குறதுனால பாதுகாப்பு இல்ல, அதுதான் முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் வந்து அவங்க வந்து மக்களுக்கு நல்லது செய்யறது கிடையாதுங்க. இப்ப மக்களுக்கு நல்லது செஞ்சாதான் நம்ம அந்த கட்சிக்கு இருக்கணும். இப்போ நம்ம வீட்டுக்கு ஒரு வேலை வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்லி சீமான் சொல்றாரு. அதே மாதிரி படிச்சவங்க படிக்காதவங்க நம்ம வேளாண்மை அரசு தொழிலா மாத்துவோம், விவசாயம் அரசு தொழிலா மாத்துவோம். அப்ப படிச்சவங்களுக்கு ஏத்த அந்த வேலை, படிக்காதவங்களுக்கு ஏத்த இந்த வேலைன்னு எல்லாருக்குமே அரசு பண்ணி கொடுப்போம். நம்ம வந்து தற்சார்பு பொருளாதாரத்தை கொண்டு வருவோம். நான் மரங்களை வளர்க்கணும், இயற்கையை பாதுகாக்கணும், மலை வளத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய விஷயத்த வந்து அண்ணன் முன் வைக்கிறாரு. இதுல வந்து அவர் ஜெயிச்சு வந்தா இதெல்லாம் நடத்தினார்னா யாருக்கு நல்லது? வேற யாருக்கும் கிடையாது. காத்து யாருக்கு வேணும்? ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் வேணும். தண்ணி யாருக்கு வேணும்? ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் வேணும். அப்போ எதை நோக்கி என்னுடைய அரசியல் இருக்கும்னா இதை நோக்கி தான் இருக்கும். பணம் வந்து கோடி கோடியா பணம் வச்சிருந்தாலும் நம்ம சாப்பிடறதுக்கு சாப்பாடு தானே வேணும். பணத்தையா மென்னு மென்னு சாப்பிட முடியும்? அப்போ நம்மளுக்கு இதுதான் வேணும், நாம் தமிழர் கட்சி தான் வேணும்.